Tamil Nadu அரசின் பொங்கல் தொகுப்புக்கான டோக்கன் ஜனவரி மூன்று முதல் விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வருகின்ற மூன்றாம் தேதி முதல் வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்புக்கான டோக்கன் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதி வீடு வீடாக pongal thoguppu டோக்கன்களை விநியோகம் செய்ய தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. கொண்ட பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இரண்டு புள்ளி இருபத்தோரு கோடி அரிசி அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. இது மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்திற்கும் pongal thoguppu கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. பொங்கல் தொகுப்பாக இலவச வேஷ்டி சேலையும் வழங்குவதற்காக தமிழக அரசு ஏற்பாடு செய்தது. இந்த இதன் அடிப்படையில் pongal thoguppu வழங்குவதற்கு வருகின்ற ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி டோக்கன்கள் வீடு வீடாக வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த பொங்கல் தொகுப்பை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் தற்போது இந்த டோக்கன்களை வீடு வீடாக வழங்குவதற்கு ஜனவரி மூன்றாம் தேதி முதல் தமிழக அரசு டோக்கன்களை வழங்க உள்ளது. பொங்கல் தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரிசி அட்டைதாரர்கள் குறிப்பாக தமிழகத்தில் இரண்டு புள்ளி இருபத்தி ஒரு கோடிக்கான அரிசி அட்டைதாரர்களுக்கு வருகின்ற மூன்றாம் தேதி ஜனவரி மூன்றாம் தேதி வீடு வீடாக pongal thoguppu வாங்குவதற்கான டோக்கன்கள் வழங்கப்படும் என்றும், ரேஷன் அதிகாரிகளுக்கான எந்த மாதிரியான இந்த அளவிலான இவர்களுக்கு அதிகாரிகளுக்கு மண்டல மண்டல அளவிலான அதிகாரிகளுக்கு எப்படி வழங்க வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனை இன்று மாலை வழங்கப்பட இருக்கிறது.
ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அதற்கான டோக்கன் வருகின்ற மூன்றாம் தேதி முதல் வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்புக்கான டோக்கன் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கு. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.